அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கூட்டுறவுத்துறை சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக கொண்டாடி வருகின்றன. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் சார்பாக சர்வதேச கூட்டுறவு ஆண்டு மற்றும் சர்வதேச கூட்டுறவு நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னையில் MINI MARATHON போட்டி நடைபெற இருக்கின்றது. அதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், யார் யார் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. சர்வதேச கூட்டுறவு ஆண்டு மற்றும் சர்வதேச கூட்டுறவு நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் சார்பாக சென்னையில் MINI MARATHON போட்டி நடைபெற இருக்கின்றது. சர்வதேச கூட்டுறவு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லுலகை கட்டமைக்கும் கூட்டுறவு அப்படிங்கிற தலைப்பில் சர்வதேச கூட்டுறவு ஆண்டு கொண்டாடப்படுகின்றது. தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை சார்பாக சர்வதேச கூட்டுறவு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் சர்வதேச கூட்டுறவு நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக COOP-A-THON அப்படிங்கிற MINI MARATHON போட்டி நடைபெறுகின்றது. ஒவ்வொருவருக்காக எல்லாரும் ஓடுவோம், எல்லோரும் ஓடி கூட்டுறவாவோம் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஜூலை ஆறாம் தேதி ஐந்து முப்பது மணிக்கு சென்னை தீவுத்திடலில் ஐந்து கிலோமீட்டர் MINI MARATHON போட்டி நடைபெற இருக்கின்றது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு ஆர் கே பெரியகருப்பன் அவர்கள் அனைவரையும் பங்கேற்க அழைக்கிறார்கள். இந்த MINI MARATHON போட்டியில் பங்கு பெறுவதற்கான வயது வரம்பு பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை ஒரு பிரிவாகவும், நாற்பது மற்றும் அதற்கு மேல் ஒரு பிரிவாகவும் பங்கேற்கலாம். ஆண்களும் பெண்களும் கலந்து கொள்ளலாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக பரிசு வழங்கப்படும். முதல் பரிசு முப்பதாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசு இருபதாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசு பத்தாயிரம் ரூபாய். மாரத்தான் போட்டி துவங்கும் இடம் சென்னை தீவுத்திடல். அதிலிருந்து சுவாமி சிவானந்தா சாலை வழியாக மாண்டோ சிலை வழியாக மறுபடியும் தீவுத்திடலில் வந்தடையும். சமத்துவம் கூட்டுறவின் மகத்துவம், கூடுவோம் ஓடுவோம் கூட்டுறவால் உலகை வெல்வோம் என்ற நோக்கத்தோடு இந்த MINI MARATHON போட்டி நடைபெறுகின்றது. நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு தமிழக அரசின் கூட்டுறவுத்துறை. ஒற்றுமை திருவிழாவில் பங்கேற்க நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள் மற்றும் மின்னஞ்சல் முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல ஒரு பார்கோடு கொடுத்திருக்காங்க. இந்த பார்கோடை நீங்க ஸ்கேன் பண்ணி அந்த இணையதள லிங்க் வழியாகவும் இதற்காக விண்ணப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த இணையதளத்திலேயே விண்ணப்பிப்பதற்கான இணைய லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த விண்ணப்பிப்பதற்கான இணையதள link W W W dot T N C U dot T N dot G O V dot I N marathon register அப்படிங்கிற இந்த லிங்க்ல நீங்க சென்று இந்த COOP-A-THON MINI MARATHON போட்டிக்கு பதிவு செய்யலாம். பதிவு செய்வதற்காக ஃபர்ஸ்ட்ல இந்த விண்ணப்ப படிவத்துல உங்களது பெயர் என்டர் செய்ய வேண்டும். அப்புறம் மின்னஞ்சல் முகவரி, அப்புறம் டேட் ஆஃப் பர்த் கேட்கறாங்க. உங்க டேட் மந்த் இயர் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாலினம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏஜ் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்க ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. தற்போது பயன்பாட்டில் உள்ள ஒரு மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் கேட்கறாங்க, இருந்தா என்டர் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். அப்புறம் பிளட் குரூப், உங்க பிளட் குரூப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா டி ஷர்ட் சைஸ் கேட்கறாங்க. இந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்பவர்களுக்கு டி ஷர்ட் இலவசமாக வழங்கப்படும். ஆகவே உங்க டி ஷர்ட் சைஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்க ஆதார் காப்பி ப்ரௌஸ் பண்ணி போட்டோ ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஆதார் இமேஜ் ப்ரிவியூ, ஆதார் முன்னோட்டம் கொடுத்திருக்காங்க. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க ஆதார் இமேஜ் ப்ரிவியூ ஆகும். அப்புறமா எமர்ஜென்சி கான்டாக்ட் ரிலேஷன், அவசர முகவர் உறவு கேட்கறாங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கார்டியன் கொடுத்துருக்காங்க. அப்புறமா எமர்ஜென்சி கான்டாக்ட் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர், உங்களது உறவினரது நம்பர் இங்க என்டர் பண்ணிக்கோங்க, மொபைல் நம்பர். அப்புறமா இதற்கான பதிவு கட்டணம் ரூபாய் நூறு இணையதளம் வழியாக செலுத்த வேண்டும். நீங்க ரெஜிஸ்டர் அண்ட் பே இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா பேமெண்ட் கேட்வே ஓபன் ஆகும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அல்லது யூபிஐ பேமெண்ட் கேட்வே வழியா உங்க பதிவு கட்டணத்தை நீங்க செலுத்த வேண்டும். நூறு ரூபாய் பதிவு கட்டணம். பதிவு கட்டணம் செலுத்தி நீங்க சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு உங்க இ டிக்கெட்டை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இ டிக்கெட் பதிவிறக்கம் செய்வதற்காக இங்க ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த இ டிக்கெட் அப்படிங்கிற பட்டன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி Tamilnadu cooperative union COOP-A-THON login அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இல்ல உங்க மொபைல் நம்பரை என்டர் பண்ணி சைன் இன் பண்ணீங்கன்னா உங்க டேஷ்போர்டு ஓபன் ஆகும். அதுல இருந்து உங்க இ டிக்கெட்டை நீங்க பதிவிறக்கம் செய்யலாம். இந்த இ டிக்கெட் எடுத்து செல்பவர்களுக்கு மட்டுமே போட்டியில் பங்கேற்பதற்கான அனுமதி கிடைக்கும். ஆகவே கண்டிப்பாக இந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் இவ்வாறு பதிவு செய்து இ டிக்கெட் பதிவிறக்கம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அனைவருமே கலந்து கொள்ளலாம். இந்த போட்டியில் பதினெட்டு வயது நிரம்பிய நாற்பது வயதிற்கு உட்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் நாற்பது வயது நிரம்பி அதற்கு மேலுள்ள ஆண்கள், பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் பரிசுகள் வழங்கப்படும். முதற் பரிசு முப்பதாயிரம் ரூபாய், இரண்டாம் பரிசு இருபதாயிரம் ரூபாய், மூன்றாம் பரிசு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். ஐந்து கிலோமீட்டர் இந்த MINI MARATHON வருகிற ஜூன் ஆறாம் தேதி ஐந்து முப்பது மணிக்கு தீவுத்திடலில் நடைபெறுகின்றது. ஆகவே பொதுமக்கள் கலந்து கொண்டு பரிசுகள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. ஒருவருக்காக எல்லோரும் ஓடுவோம், எல்லோரும் ஓடி கூட்டு உறவாவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.